புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யா வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பிலான வழக்கின் தொடர் விசாரணை யாழ் மேல் நீதிமன்றத்தில் இன்று இரண்டாவது நாளாகவும் இடம்பெற்றது.
ட்ரையல் அட் பார் விசாரணை மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மாணிக்கவாசகர் இளஞ்செழியன், அன்னலிங்கம் பிரேம் சங்கர் ஆகியோருடன் பாலேந்திரன் சசிமகேந்திரன் தலைமையில் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விசேட வழக்கு தொடுநரான சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் குமார ரட்னம் மற்றும் யாழ் மேல் நீதிமன்ற அரசு தரப்பு சட்டத்தரணி நிஷாந்த நாகரட்னம் ஆகியோர் இந்த வழக்கில் ஆஜராகினர். இன்று முற்பகல் ஒன்பது முப்பதுக்கு ஆரம்பமான விசாரணைகளின் போது வழக்கின் ஐந்தாம் இலக்க சாட்சியாளர் சாட்சியம் அளித்துள்ளார். வித்யா கொலை வழக்கின் பத்தாம் சந்தேக நபரான இவர் பின்னர் அரச தரப்பு சாட்சியாளராக மாறுவதற்கு ஒப்புதல் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மாணவி சிவலோகநாதன் வித்யாவுக்கு காதல் தொடர்பு இருந்ததா என பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் குமார ரட்னம் சாட்சியாளரிடம் இன்று வினவியுள்ளார். புங்குடுதீவு பிரதேச சபையில் சாரதியாக பணியாற்றிய பெரிய தம்பி என்று அழைக்கப்படும் உஷாந்தன் என்ற ஐந்தாம் இலக்க சந்தேக நபர் வித்யாவை ஒரு தலைப்பட்சமாக காதலித்ததாக இதன்போது சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரின் விருப்பத்தை மாணவி வித்யா தொடர்ந்து மறுத்து வந்ததாக நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவி வித்யா பாடசாலைக்கு செல்லும் போதும் பாடசாலையிலிருந்து வீடு திரும்பும் போதும் பெரிய தம்பி என்ற சந்தேக நபர் மோட்டார் சைக்கிளில் பின் தொடர்ந்ததாகவும் அவருடன் தாமும் சென்று வந்ததாகவும் சாட்சியாளர் கூறியுள்ளார். கொலை சம்பவம் இடம்பெறுவதற்கு ஒன்றரை மாதத்திற்கு முன்னதாக ஒரு சந்தர்ப்பத்தில் மாணவி வித்யா தனது பாதணியை கழற்றி சந்தேக நபரை நோக்கி எறிந்ததாகவும் ஐந்தாம் சாட்சியாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து தன்னையும் அழைத்துக் கொண்டு சந்தேக நபர் வித்யாவின் வீட்டுக்கு சென்றதாக குறிப்பிட்ட அவர் வீட்டில் எவரும் இருக்காததால் திரும்பி வந்ததாகவும் கூறியுள்ளார். பெரிய தம்பி என்று அழைக்கப்படுகின்ற உஷாந்தன் என்ற சந்தேக நபர் கள்ளருந்துவதற்காக வழமையாக ஒரு இடத்திற்கு செல்வதாகவும் அவருடன் தாமும் அங்கு செல்லும் பழக்கத்தை கொண்டிருந்ததாகவும் சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். அங்கிருந்த ரவி என்பவரிடம் தனது காதல் தொடர்பில் பெரிய தம்பி கூறிய போது உதவிகள் தேவைப்படின் தம்மால் செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டதாக சாட்சியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எத்தகைய உதவி என கேட்டபோது மாணவி வித்யாவை தூக்கித்தர முடியும் எனவும் அதற்கு இருபதாயிரம் ரூபாய் முதல் இருபத்தி மூவாயிரம் ரூபாய் வரை செலவாகலாம் என ரவி என்பவர் கூறியதாக சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இதன்போது பண பரிமாற்றம் இடம்பெறவில்லை எனவும் சம்பளம் கிடைத்ததும் பணம் வழங்குவதாக சந்தேக நபர் குறிப்பிட்டதாகவும் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் சாட்சியம் அளித்த ஐந்தாம் இலக்க சாட்சியாளர் பகிரங்க மன்றில் மேலதிக சாட்சியங்களை கூறினால் வீட்டில் தனியாக இருக்கும் தனது தாய் மற்றும் தங்கையின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகலாம் என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட சாட்சியம் என்பதால் அதனை இந்த மன்றிலும் தயங்காமல் கூற முடியும் என நீதிபதிகள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளனர். ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் தனியாக அமைக்கப்பட்ட மன்றில் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டதாகவும் அங்கு பார்வையாளர்கள் இருக்கவில்லை எனவும் சாட்சியாளர் கூறியுள்ளார். சாட்சியாளரின் பாதுகாப்பு தொடர்பில் நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளும் எனவும் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அந்த பொறுப்பு உள்ளது எனவும் இதன்போது நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் கூறியுள்ளார். ஊர்காவற்றுறை போலீசாருக்கு அறிவித்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வதாகவும் நீதிபதி தெரிவித்துள்ளார்.
இதனை அடுத்து நீதிபதிகள் மூவரும் சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகளுடன் சுமார் பத்து நிமிடங்கள் கலந்துரையாடினர். சாட்சியாளரின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மன்றிலிருந்த ஊடகவியலாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரும் சாட்சியம் பதிவு செய்யப்படும் வரை நீதிமன்றத்திலிருந்து வெளியேற வேண்டும் என இதன்போது பணிக்கப்பட்டது. ஊடகவியலாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் மன்றிலிருந்து வெளியேறியதன் பின்னர் ஐந்தாம் இலக்க சாட்சியாளரிடம் மேலதிக சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.